உன் இதயம் எந்தன் வீடென்றார், என்னை படைத்த இறைவனார். இதயம் எந்தன் வீடென்றார், என்னை படைத்த இறைவனார். அவர் விரும்பும் ஒன்றெல்லாம் மாதூய உள்ளமே. அவர் விரும்பும் ஒன்றெல்லாம் மாதூய உள்ளமே. உன் இதயம் எந்தன் வீடென்றார், என்னை படைத்த இறைவனா. ஆலயமாம் அவர் உடலினிலே அங்கங்களாம் நாம் அனைவருமே. ஆலயமாம் அவர் உடலினிலே அங்கங்களாம் நாம் அனைவருமே. அனைத்தும் ஒன்றியே அவர் பணியை, அனைத்தும் ஒன்றியே அவர் பணியை அனுதினம் செய்திட ஆசிக்கின்றார். என் இதயம் உந்தன் வீடென்றார், என்னை படைத்த இறைவனார். உன் இதயம் எந்தன் வீடென்றார், என்னை படைத்த இறைவனார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காலங்களிலே ஆண்டவருக்கு நம்முடைய இருதயத்தை கொடுத்து அவர் தங்குகிற இடமாக மாற்றுவதற்கு கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. லூக்கா 19ஆம் அதிகாரத்திலே சகேயுவை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி அவனுக்குள்ளே நிகழ்ந்த அந்த மனமாற்றம் என்கின்ற மிகப்பெரிய அற்புதம் மாற்றங்களை அவனுக்குள்ளே உருவாக்கிறது என்பதை பார்த்து தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு லூக்கா 19ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில், சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, என் ஆஸ்திகளில் பாதியை ஏழைக்கு கொடுக்கிறேன். நான் ஒருவனிடத்தில் எதையாகிலும் அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாலத்தனையாக திரும்ப செலுத்துகிறேன் என்றான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை வீதியிலே, எரிகோவின் வீதியிலே சந்திக்கிறார்.
நான் உன் வீட்டில் தந்து தங்கணும்னு சொல்லி வாலண்டியராக கேட்குறாரு. 4 சுவிசேஷத்துலேயும் ஆண்டவரே ஒரு மனிதனிடத்தில் போய் நான் வீட்டில் தங்க போகிறேன், வா என்னை கூட்டிகிட்டு போன்னு சொன்னது இந்த பகுதி தான். இது நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், வெளிப்படுத்தின விசேஷத்திலே 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் சொல்றார் பார்த்தீங்களா, லவோதிக்கேயா திருச்சபைக்கு ஒருவன் என் சத்தத்தை கேட்டு, நான் வந்து வாசப்படியில் நின்று தட்டுறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டால் நான் வந்து என்ன பண்ணுவேன், அவன் வீட்டுக்கு போய் உள்ளே நுழைந்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், நானும் அவனுக்கு போஜனம் கொடுப்பேன்னு சொல்கிற அந்த காரியம்தான் இங்கு ப்ராக்டிக்கலாக நிறைவேறி இருக்கிறது. லூக்கா 18ஆம் அதிகாரத்திலே நம்ம ஒரு ஐஸ்வர்யனை குறித்து ஏற்கனவே தியானித்தோம். அவன் துக்கமுகமாக ஆண்டவரிடத்திலிருந்து போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ ஐஸ்வர்யவான் வந்து ஆண்டவருடைய பாதத்துக்குள்ளே வர முடியாதா, ராஜ்யத்துக்குள்ளே வர முடியாதா அப்படிங்கிறதுக்கு மீண்டும் ஆண்டவர் தெளிவுபடுத்துகிற ஒரு ப்ராக்டிக்கல் சம்பவம் தான் சகேயுவினுடைய மனம் திரும்புதல். எல்லாருடைய பார்வையிலே இவன் ஒரு ஐஸ்வர்யவனாக இருந்தான், ஆண்டவருடைய பார்வையிலே மிகப்பெரிய ஏழையாக இருந்தான். ஏன்னா நித்திய ராஜ்யத்துக்கு போகிற அந்த வழி அவனுக்கு தெரியலை. பணம் பொருளாக இருந்துச்சு கையில், எல்லா காரு வசதி எல்லாம் இருந்துச்சு. ஆனால் என்ன இல்லை, நித்தியத்துக்கு போகிற வழியே தெரியாமல் ஒரு ஏழையாக இருந்தான். ஆண்டவரை பொறுத்தவரையில் அவன் ரிச்சு கிடையாது, புவர். ஒரு வங்கி கணக்கில் காசு இல்லாமல் அவனை பேங்க் ரப்ட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நிலைமையில் நின்று கொண்டிருக்கிற ஒரு மனிதனாகத்தான் ஆண்டவர் பார்க்குறார். மற்றவங்க பார்வை பார்க்கும் பொழுது அவனுக்கு என்னப்பா எவ்வளோ எல்லாம் செல்வம் வச்சுருக்கிறான்னு சொல்லி அவனை குறித்து பேசலாம். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில் அவன் ஏழையாகத்தான் காணப்பட்டான். அந்த ஏழை மனிதன் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, ரிச்சாக மாற்றுறாரு. அதுதான் நாம் தியானிக்கிற 4வது தலைப்பு, a poor man become rich. சகேயுவினுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கலாம் அவன் நற்கிரியைகள் செய்கிறான். ஆண்டவரை பார்த்த உடனே தான் செய்த தவறுகளுக்கு ஆஸ்தியில் பாதியை ஏழை கொடுக்குறேன், அநியாயமாக வாங்கினதுண்டா நாலாத்தனியாக கொடுக்குறேன்னு சொல்லி லேவியராம் புத்தகத்தில் உள்ள அந்த சட்டத்தின்படி நடக்கிறதுனால அவன் மனம் திரும்பினான்னு நினைக்கக்கூடாது. அவன்கிட்ட இருந்து விசுவாசம் தான் அவனுக்கு ரட்சிப்பை கொடுத்தது ஒழிய நற்கிரியைகள் இல்லை. அது வந்து என்னென்னா ரட்சிப்பு பெற்றதுக்கு பின்னால் வருகிற காரியங்கள் நற்கிரியைகள். எப்போ ஆண்டவர் மேலே விசுவாசம் வைத்தானோ அப்போ அவன் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்டான். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நற்கிரியைகள் நல்லது தான், ஆனால் அதை வைத்து நான் என்ன பண்ண முடியாது, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற முடியாது. ஆண்டவர் மேலே வைக்கிற சேவிங் ஃபெய்த் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த விசுவாசத்தை ஆண்டவர் மேலே வைத்து இவர் தான் என்னுடைய ரட்சகர் என்று சொல்லி நம்பும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற விடுதலை தான் ரட்சிப்பின் அனுபவம். இந்த சகேயு இந்த மிகப்பெரிய கிஃப்டை அவன் பெற்றுக்கொண்டான்.
உலகத்திலே விலையேறப்பெற்ற கிஃப்ட் என்னென்னா நித்திய வாழ்வு. அந்த நித்திய வாழ்வை கிஃப்டை ஆண்டவர் கொடுக்குறார். அவன் மனம் திரும்பினதுக்கு பரிசாக கொடுக்கப்பட்ட கிஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய கிஃப்ட்டு. ஏன்னா அந்த நித்திய வாழ்வுக்கு நுழைவதற்கு தன்னையே கிஃப்டாக கொடுத்த ஆண்டவர், அதுதான் அது விலையேறப்பெற்றது. அந்த விலையேறப்பெற்ற கிஃப்டை இன்றைக்கி நமக்கும் ஆண்டவர் தர ஆயத்தமாக இருக்கிறார். நான் என்ன பண்ணணும்னா அவரை விசுவாசிக்கணும். விசுவாசத்தின் மூலமாக நான் பெற்றுக்கொள்கிற அனுபவத்திலே மனம் திரும்புவதன் மூலமாக ஆண்டவருக்கு நம்முடைய இருதயத்தை கொடுக்கணும். ஆண்டவர் விரும்புகிறது வீடு மட்டும் இல்லை, உலக பிரகாரம் கட்டப்பட்ட வீட்டில் இல்லை, அவர் கட்டியிருக்கிற வீடு என்னுடைய இருதயம், அதில் தங்குவதற்கு இடம் கேட்குறாரு. அதை கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு ஒரு வீடை கொடுக்குறாரு. அது அழிவில்லாத வீடு. அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு சகேயுவை போல இறங்கி வருவோம். ஆண்டவரை வீட்டுக்கு அழைத்து செல்வோம். நம்முடைய இருதயமாகிய வீட்டுக்குள்ளே அவரை குடியமர்த்துவோம். கர்த்தர் தருகிற நிரந்தர மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, இந்த நித்திய மகிழ்ச்சி எங்களுக்குள்ளே வேண்டும் பாப்பா. அதை பூமியிலே நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்கு எங்களுடைய பெருமை, எங்களுடைய இச்சைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஆண்டவர் மேல் வைக்கிற விசுவாசத்திலே வளர எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.